ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பங்குனி உத்திர திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் பங்குனி உத்திரம் எந்த மாதிரி நடந்துச்சு, என்னென்ன விசேஷங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பால் செம்பு, காவடி, வேல் குத்துறது, அப்புறம் ரொம்ப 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 ஸ்பெஷலாக வந்து பூ இறங்குறது, பூக்குழி இறங்குறதுமே வைப்பாங்க. அதுக்கு தீ வளர்க்குறாங்க பாருங்கள். மொத மொத அந்த பூ வளர்க்குறது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அந்த கோவில் டெக்கரேஷன் எல்லாமே, அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாகவே நாங்கள் கோயிலில் தங்கியிருந்தோம். அந்த ஒவ்வொரு லைட்டிங்க்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றையுமே ரசித்து உட்காந்து பார்த்துட்டே இருந்தோம். விடிய விடிய முழிச்சிருந்து அப்புறமா விடியிறாப்புல ஒரு 3 மணி போல் பூ இறங்குனாங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆவலாக அவ்வளோ பேர் காத்துட்ருந்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த கங்கு பக்கத்தில் நம்மளால் உட்காரக்கூட முடியலை, அவ்வளவு அனலாக இருந்துச்சு. அது அழகாக தீ எரிஞ்சு முடியவும் ஃபுல்லாக அந்த கங்கை ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு அழகாக பரப்பி விடுறாங்க. அதுக்கு பிறகு பூ இறங்குறாங்க. அந்த நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல, சுத்தமாக தூக்கமே வரல. நானுமே இப்போ இது வந்து ரெண்டாவது தடவை நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னோடய பையன், ஃபஸ்ட்டு பையன் பிறந்தப்ப ஒரு வயசு 2 வயசு இருக்கிறப்ப ஃபஸ்ட் போய் பார்த்தோம். அப்புறம்லாம் வந்து நைட்டு நம்ம பிள்ளைகள வச்சுட்டு முழிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனது கிடையாது. காலையில் போயிட்டு சாமி கும்பிட்றதோட சரி. ஆனால் இது வந்து செகண்ட் டைமாக நான் பார்க்குறேன் இந்த பூ இறங்குற விசேஷத்தை. அவ்வளோ கூட்டம் வந்துருந்துச்சு. அவ்வளோ கூட்டத்துக்கு இடையிலையுமே ரொம்ப சிரமப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூ இறங்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர், அவ்வளோ சாமி வந்து அவங்களுக்கு அவ்வளோ பயபக்தியாக சாமி வந்து அவ்வளோ அழகாக வந்து இறங்குனாங்க. நமக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. உண்மையாகவே அவ்வளோ ஒரு புல்லரிப்பாகவுமே இருந்துச்சு. விடிய விடிய முழிச்சிருந்ததுங்கிறது வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முழிச்சிருந்தோம். பூ இறங்குறத பாருங்கள், எவ்வளோ அழகாக இறங்குறாங்கன்னு பாருங்களேன். அவங்க வரிசையாக கையில் வேல் வச்சுட்டு இறங்குனாங்க. அப்புறம் நிறைய பேர் இறங்குனாங்க. எங்களால் நின்று அந்த கூட்டத்துக்குள்ளே வீடியோ எடுக்க முடியலை. பையங்க 2 பேரையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட பாதியோடு வந்து வீடியோ கட் நானுமே சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன். கொஞ்ச நேரம் தான் நின்று வீடியோ எடுத்தேன். மற்றபடி நிறைய பேர் இறங்குனாங்க. பூ இறங்குனதுமே அது எத்தனை பேர் அப்படிங்கிறது தெரியலை. நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் அந்த பூ இறங்குறதுக்கு க்யூவில் நின்னாங்க. கொஞ்ச நேரம் தான் நான் வீடியோ எடுத்தேன், பூ இறங்குற வீடியோ. அப்புறமா முடியலை, எடுக்க முடியலை. பசங்களை வச்சுட்டுமே அந்த கூட்டம் சரியான கூட்டத்தில் எடுக்க முடியலை. அந்த அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு அவங்க இறங்கும்போது உண்மையாகவே அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஒரு பெரிய ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. கூட்டத்தில் நின்று பார்க்க முடியாட்டாலும் அந்த ஸ்க்ரீனில் நல்லா பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இவங்க காவடி எடுத்துகிட்டு இறங்குறாங்க பாருங்கள். பாத யாத்திரையாக நடந்து வந்தாங்க.
வந்துமே அந்த காவடி வச்சுட்டு அந்த பூ இறங்கி அழகாக போனாங்க அவங்க. இவங்க ஒரு காவடி வச்சுட்டு இறங்குறாங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு. அதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இதோட பார்க்குறதுக்கு. நைட்டு ஒரு 3 மணிக்கு ஆரம்பித்தாங்க பூ இறங்குறதுக்கு. ஒரு 1 ஹவர் கிட்ட இருந்துச்சு. நிறைய பேர் இறங்குனாங்க. அப்புறம் நாங்கள் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு ஒரு 5, 5:30க்கெலாம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. பசங்க ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க. அவங்களுமே அவ்வளோவா தூங்கலை. நைட்டு கொஞ்சம் நேரம் தான் தூங்கினாங்க. அப்புறம் ஃபுல்லாக முழிச்சு தான் இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு பெரிய மாடி மாதிரி இருந்துச்சு. அந்த மாடியில் நின்று இந்த வீடியோ வீட்டுக்காரர் எடுத்தாங்க. அப்புறம் வெளியில் நிறைய கடைகள் வந்துருந்துச்சு. நிறைய கடைகள், விளையாட்டு ஜாமான் பொருள், என் பையனுக்கு எல்லாருக்குமே நிறைய 2 கார் வாங்கினாங்க. நிறைய கடைகள். அவங்க ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி. காசு தான் வேணும், மற்றபடி கடை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடை. ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம், அவங்களுக்கு விளையாட்டு ஜாமான், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கினோம். அப்புறம் இது வந்து நாங்கள் போடலை, பக்கத்தில் உள்ளவங்க போட்டாங்க, அந்த விளையாண்டாங்க அந்த கேமு. அதை நான் நின்று வீடியோ எடுத்தேன். யாருக்குமே விழுகலை, அது ஏன்னு தெரில. எல்லாருக்குமே வெளியில் தான் விழுந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருந்துச்சு. எனக்குமே ஆசையாக இருந்துச்சு ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு. அப்புறம் என் வீட்டுக்காரர் சொன்னார், நீ எப்படி ட்ரை பண்ணி போட்டாலும் அது விழுகாது, அது ஏதோ பெரம்போ மூங்கிலோ ஏதோ சொன்னாங்க, அதனால் பெரம்பு மாதிரி டைப், அது எவ்வி கீழே தான் விழுகும், வேணாம் பார்க்குறீல விழுகாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானுமே சரி எதுக்கு போட்டு காசை வேஸ்ட் பண்ண வேணான்னு பார்த்துட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கருங்காலி சம்மந்தப்பட்டது, தெய்வீகத்துக்குள்ளது, சாமிக்கு உள்ள பூஜை பொருட்கள். உண்மையாகவே எல்லா பொருளுமே வந்து நல்ல உண்மையான பொருள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பேக்ரவுண்டில் கூட அவங்களோட அட்ரஸ் இருக்குது. அது எந்தளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க வச்சுருக்க திங்ஸ் எல்லாம் ரேட்டு கேட்டால் அவ்வளோ ஜாஸ்தியாக சொன்னாங்க. கேட்டால் அது அதுக்குள்ளே ரேட் அப்படின்னு. அந்த ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த கருங்காலி ஏதோ ஒரு கம்பு மாதிரி ஒன்று கருப்பாக இருக்குது பாருங்கள், 2 இருக்குல்ல, அதில் ஒரு பீஸ் மட்டுமே 2500 ரூவா சொன்னாங்க. அது ஏதோ பெரம்பு மாதிரி ஏதோ சொன்னாங்க. அது வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது, குலதெய்வம்கிட்ட வச்சு ஏதோ பூஜை பண்ணி அதை நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த பவர் அப்படியே குலதெய்வத்துக்குள்ள பவர் அதில் இருக்கும், நல்லாயிருக்கும்னு. சின்ன கீ செயின் மட்டும் இருந்துச்சு. அந்த கீ செயினில் உள்ள ஒரு இதுவே பார்த்திங்கன்னா 150 ரூபா சொன்னாங்க. குட்டியோண்டு இது தான், அது ஏதோ கருங்காலி சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த கேம் உண்மையாகவே செம்ம ஜாலி. நல்லா ஜாலியாக என்னோடய பையங்களும் கூட என்ஜாய் பண்ணாங்க. ஒரு டிக்கெட் வந்து 50 ரூபா சொன்னாங்க ஒருத்தவங்களுக்கு. ஏறி ஏறி அதில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஜம்ப் பண்ணி வழுகி வழுகி கீழே விளையாண்டுட்டு இருந்துட்டு வந்தாங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். பசங்களோட நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு ராத்திரி பொழுது அவ்வளவு அழகாக தூக்கமே இல்லாமல் அந்த மாதிரி சூப்பராக போச்சு. ஆனால் அடுத்த நாள் காலையில் தூங்க ஆரம்பித்தது அன்றைக்கி ஃபுல்லாகவே ஏதோ சொல்லுவாங்கள்ல, ஒரு நாள் தூக்கம் வந்து பல நாள் வேலையை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல நாள் வேலையை கெடுக்கிற மாதிரி குறைஞ்சது ஒரு 2 நாள் வேலையை கெடுத்துச்சு. ஒரு மாதிரி சொக்கலாக தூக்கமாகவே இருந்துச்சு.
எனிவே நல்லா சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமாக திருப்தியாக ஒரு நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஜாலியாக வந்தோம். ஓகே, இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.